ஏ ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? புரியுது, நிறையவே காணாமல் போயிட்ட ரீசன்ட் டைமில் வாய்ஸை கேட்டாலே தெரியும், ஏன் ரெண்டு நாளே நமக்கு பிரச்சனை தான். ஸோ சாரி, முடிஞ்ச அளவுக்கு படங்கள்லாம் சீக்கிரமாக போட பார்க்குறேன். சரி, இதெல்லாம் விடுங்க. இன்னைக்கு என்ன படம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நல்ல சர்வைவல் படம் பார்க்கணும், வித்தியாசமாக இருக்கணும் அப்படின்ட்டு கூகுள் பண்ணி பார்க்கும்போது தான் இந்த படத்துக்கு ரேட்டிங் 92% கொடுத்துருந்தாங்க. அப்படி என்னடா இருக்குது இந்த படத்துலன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் இது உண்மை சம்பவம்னு இருந்தது. படம் பெரிய கான்செப்ட் இல்லை, ஒரு ட்ரக்கிங் போகக்கூடிய யங் கப்புள் ஒரு ஆள் ஆதரவே இல்லாத காட்டுக்கு ட்ரக்கிங் போகிறாங்க. ஆனால் அங்கே ட்ரக்கிங் போனவங்க காட்டில் தொலைஞ்சு போயிடுறாங்க. இதுக்கிடையில யாரோ ஒருத்தங்க இவங்களை ஃபாலோ பண்ற மாதிரி வேற இருக்கு. பட் அதெல்லாம் தாண்டி தன்னந்தனியாக காட்டுக்குள்ள ஒரு மிகப்பெரிய கரடி கிட்ட இவங்க ரெண்டு பேரும் மாட்டிக்கிறாங்க. அப்படி மாட்டிக்கிட்டு அங்கிருந்து குத்துயிரும் கொலையுருமா தப்பிச்சும் வந்திருக்காங்க. ஆக்சுவலி இது ஒரு உண்மை சம்பவம், உண்மையிலேயே நடந்திருக்குது. அது அப்படியே த்ரில்லிங்காக அங்கே என்ன நடந்துச்சோ அதை படமா எடுத்திருக்காங்க. ஸோ அதனால தான் இதுக்கு வந்து 92% கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த காட்டுக்குள்ள போயிட்டு யாருடைய உதவியும் கிடைக்காம ஒரு கரடி கிட்ட மாட்டிக்கிட்ட ரெண்டு பேருடைய ஃபீல் எப்படி இருக்கும் அப்படின்றத இன்ட்ரெஸ்டிங்காக விறுவிறுப்பாக த்ரில்லிங்காக நமக்கு சொன்ன ஒரு கதை தான் back country. And welcome to Tamil Voice Over channel. நான் உங்கள் யாரோ அர்ஜுன் யாரோ. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐகானை பிரஸ் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கதைக்குள்ள போயிடலாம். இந்த படத்துடைய ஆரம்பத்திலேயே ஒரு காட்டுப்பகுதியை நமக்கு காட்டுறாங்க. அதில் ஏதோ ஒரு மிருகம் ரொம்ப கொடூரமாக இறந்து போயிருக்கு, வேட்டையாடப்பட்டு இறந்து போயிருக்குது. இந்த காட்சியை இப்போ நம்ம காமிச்சிட்டு இப்போ அப்படியே கட் பண்ணி இந்த படத்துடைய ஹீரோ ஹீரோயினான அலெக்ஸ் அதுக்கப்புறம் ஜென் இவங்களை தான் காட்டுறாங்க. ரொம்ப நாளாக பிளான் பண்ணி பிளான் பண்ணி கேன்சல் ஆகிட்டு இருந்த ஒரு ட்ரிப்பு இன்னைக்கு போகிற மாதிரியான சுச்சுவேஷன் அமைஞ்சிருக்கு. ஸோ அதனால இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா ஒரு கார் எடுத்துக்கிட்டு அதில் பாட்டெல்லாம் போட்டுக்கிட்டு இவங்களோட ட்ரிப்பை தொடங்க இந்த இடத்துல இந்த படத்துடைய பேரை போட்டு இந்த படத்தை ஆரம்பிக்கிறாங்க. இப்போ கட் பண்ணா அலெக்ஸும் ஜென்னும் ஒரு செக்யூரிட்டி பூத் கிட்ட வண்டியை வந்து நிறுத்துறாங்க. ஆக்சுவலி இவங்க வந்து ஒரு காட்டு பகுதிக்குள்ள ட்ரக்கிங் போறதுக்காக தான் வந்திருக்காங்க. ரொம்பவே ஃபேமஸான ஒரு ட்ரக்கிங் ஸ்பாட்னே சொல்லலாம். பட் அதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இங்க ரெஜிஸ்டர் பண்ணி தான் போகணும். ஸோ ரெஜிஸ்டர் பண்றதுக்காக வராங்க. அங்க இருக்க செக்யூரிட்டி வந்து எடுத்த உடனே ஒரு மேப் எடுத்து கொடுக்குறாரு, நாங்க இந்த மேப் வச்சுக்கோங்க சொல்லிட்டு. ஆனா நம்ம ஹீரோ இந்த இடமே எனக்கு அத்துப்படி, அதனால இந்த மேப்லாம் எனக்கு தேவையில்ல அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ட்டா சொல்ல, ஓ அப்படியா, நீங்க எங்க போறீங்க, எந்த பகுதிக்கு நீங்க ட்ரெக்கிங் போக போறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த செக்யூரிட்டி கேட்க, அந்த பிளாக் ஃபுட் ட்ரக் அங்க போக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சொன்ன உடனே, சாரிப்பா அந்த பகுதியை நாங்க ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டோம், நீங்க போக கூடாது, அதையும் மீறி நீங்க போவேன்னு சொல்லிட்டு போனீங்கன்னா தலைக்கு $500 ஃபைனு, ரெண்டு பேருக்கும் சேர்த்து $1000 பாத்துக்கோங்க அப்படின்னு மாதிரி சொல்ல, சார் என்ன சார் இப்படி சொல்றீங்க, பல நாள் பிளான் சார், என் ஆளை கூட்டின்னு வந்திருக்கேன் சார் அப்படி இப்படின்னு ஹீரோ சொல்லி பாக்குறாரு. ஆனா அந்த செக்யூரிட்டி என்னப்பா பண்றது, இந்த இயற்கை வளங்களை நாங்க தான் பாதுகாக்கணும், சில மொளை மாதிரி பசங்க உள்ள போயிட்டு நாசம் பண்ணிடுறானுங்க, சரக்கு அடிக்கிறானுங்க, பாட்டில போடுறானுங்க, அது மட்டும் இல்லாம சீசன் வெதர்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் இருக்கு, புரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்போ என்ன பண்றாருன்னா ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் கிட் பாக்ஸ் மாதிரி இருக்கு, அதை எடுத்து கையில கொடுத்துட்டு இதை யூஸ் பண்ணிட்டு மறுபடியும் கொண்டு வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா நான் சார்ஜ் பண்ண மாட்டேன், தொலைச்சிட்டா நீங்க தான் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து அனுப்புறாரு. ஸோ இப்போ அப்படியே வெளியில வராங்க. இவங்க போகக்கூடிய அந்த காட்டு பகுதிக்குள்ள போறதுக்கு ஒரு சின்ன ஏரி இவங்க கடந்து போயாகணும். ஸோ அதுகிட்ட போறதுக்கு முன்னாடி தேவையான பொருட்கள்லாம் அலெக்ஸ் எடுத்து வச்சுட்டு இருக்கான். அப்படி எடுத்து வைக்கும் போது ஜென் தொடர்ந்து போன்ல மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருக்கா. அதை பார்த்து அலெக்ஸ் இங்க வந்துமா போனை யூஸ் பண்ணுவேன், ரெண்டு பேரும் தனியா நிம்மதியா இருக்கலாம் தானே வந்தோம், ஏன் இப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஒரே ஒரு மெசேஜ் ரா கோச்சிக்காத அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெசேஜ் அனுப்பிச்சிட்டு ஒரு செல்ஃபி மட்டும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃபி எடுத்து அவங்களுடைய போனை வந்து அந்த சைட் பேக்ல வச்சிடறாங்க.
அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் போட் எடுத்துக்கிட்டு இவங்க போய் சேரக்கூடிய அந்த காட்டுப்பகுதியை நோக்கி இவங்க துடுப்பு போட்டு போயிட்டே இருக்கும்போது இதுக்கு முன்னாடி ஒரு கப்புள் போயிருப்பாங்க போல இருக்கு. அவங்க வராங்க. அவங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லிட்டு இப்போ எப்படியோ கஷ்டப்பட்டு துடுப்பெல்லாம் போட்டு அந்த காட்டுப்பகுதி அந்த கரையோரமா வந்து சேர்ந்துறாங்க. கரைக்கு வந்தோடனே இவங்க வந்து போட்டை கட்டணும் இல்லையா, ஸோ அதுக்காக அலெக்ஸ் வந்து அந்த போட்டை தூக்கி இழுத்து கட்டலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்றாரு. பட் அந்த நேரம் பார்த்து கை நழுவி அந்த வெயிட்டான போட்டு பொத்துன்னு அலெக்ஸ் காலிலே விழுந்துருது. சம வலி. ஆனா அந்த வலியை நம்ம ஜென் கிட்ட காமிச்சிக்காம வா வா போலாம், அதுக்கு முன்னாடி என்னென்ன பொருட்கள்லாம் கொண்டு வந்திருக்கோம்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு செக்கிங் போறாங்க. அப்ப நம்ம ஹீரோயின் வந்து பாத்தீங்கன்னா இங்க பாரு நான் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கரடி ஸ்ப்ரே வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது எதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்க தேவைப்படும் சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கூடவே வந்து ரோட் ஃபிளேர் வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க தெரியாம. ஆக்சுவலி ஃபிளேர்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும், வெளிச்சத்தை கொடுக்கும் இருட்டுல ஒரு நெருப்பு ஸ்டிக் மாதிரி. இதுல ரோட் ஃபிளேர்னு சொல்லிட்டு ஒன்னு இருக்கு. ஹைவேஸ்ல பஞ்சர்லாம் ஆயிடுச்சுன்னா நாலு சைடு வண்டியை சுத்தி போடுற சின்ன சின்ன ஃபிளேர்ஸ் அதை வாங்கிட்டு வந்திருக்காங்க. சரி பரவாயில்ல இருக்கட்டும்னு சொல்லிட்டு அதையும் வந்து நம்ம ஹீரோயின் பேக்லேயே வந்து அலெக்ஸ் வச்சுட்டு இப்போ ரெண்டு பேரும் அந்த காட்டு பகுதிக்குள்ள நடக்க ஆரம்பிக்கிறாங்க. என்னதான் இவங்க போகக்கூடிய பாதை ரொம்ப கடுமையா இருந்தாலும் அப்படியே இவங்க ஜாலியா ரொமான்ஸ் பண்ணிட்டு ஃபன் பண்ணிட்டு அப்படியே போயிட்டு இருக்காங்க. நடுவில் ஒரு சின்ன அருவி வருது. துணியெல்லாம் கழட்டி போட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமா குளிக்கிறாங்க. பட் இந்த இடத்துல இவங்க எப்படி தூரமா குளிச்சிட்டு இருக்கிறத யாரோ தூரத்துல இருந்து பாக்குற மாதிரியான ஒரு விஷுவலை நமக்கு காட்டுறாங்க. பட் அது தெரியாதவங்க செம ஜாலியா ஃபன் பண்ணி குளிக்கிறாங்க. குளிச்செல்லாம் முடிச்சுட்டு கிளம்பலான்னு பாக்குறாங்க. பட் இருட்டி போனதுனால அங்க பக்கத்துலேயே கேம்ப் போட்டலாம்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணி இந்த பக்கம் டென்ட் எல்லாம் நம்ம ஹீரோ நான் போட்டுட்டு இருக்க, நான் போயிட்டு நெருப்புக்கு விறகு எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கோடால எடுத்துக்கிட்டு இப்ப கை நிறைய விறகோட அலெக்ஸ் டென்ட்டுக்கு திரும்புறாரு. ஆனா டென்ட் கிட்ட நெருங்க நெருங்க ஏதோ ஒரு ஆம்பளையுடைய குரல் கேட்கற மாதிரி இருக்கு. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா அங்க ஒருத்தன் நம்ம ஹீரோயின் கிட்ட பேசிட்டு இருக்கான். கையில மீனெல்லாம் வச்சிட்டு இருக்கான். பாக்கிறதுக்கு ஆள் ஒரு மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் கடுப்பான அலெக்ஸ் யார் இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏ அலெக்ஸ் வந்துட்டியா, இவர் தான் பிராட், இந்த காடே இவருக்கு அத்துப்படியாம், பாரு கை நிறைய ஃப்ரெஷ்ஷா மீன் பிடிச்சிட்டு வந்திருக்காரு, நைட்டு டின்னருக்கு மீன் ரெடி அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றாங்க. நம்ம ஹீரோவா கடுப்புடைய உச்சத்துக்கே போயிடுறான். யாரு எவனே தெரியல, பாக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கான், அவ கூட நின்று பேசிட்டு இருக்கா இவன் சொல்லிட்டு இப்ப டென்ட்டுக்கு கூப்பிட்டு இங்க பாரு யாரு என்னன்னே தெரியல, அவன் கூட நின்று பேசிட்டு இருக்கா, அதுவும் இந்த மாதிரியான நட்ட நடு காட்டுல இந்த மாதிரி ஆட்கள்லாம் நம்ப கூடாது, போய் பேசுவானுங்க ஃப்ராடு பசங்க அப்படின்ற மாதிரிலாம் அலெக்ஸ் சொல்ல, ஆனா ஜென் வந்து கேட்க மாட்டாங்க. ஏ எனக்கு ஒன்றும் அப்படி தோணல, அவன் எவ்வளவு நல்லா பேசினா தெரியுமா, அவரா தான் வந்து ஆஃபர் பண்ணாரு, ஃபிஷ் வந்து நைட்டுக்கு வேணா சமைச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அதனால தான் பேசிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி இவங்க பேசிட்டே இருக்க இது எல்லாத்தையுமே வெளில நின்றுட்டு அங்க இருக்கக்கூடிய பிராட் கேட்கறான். கேட்டுட்டு இல்ல இல்ல பரவாயில்லங்க, உங்களுக்கு டிஸ்கம்ஃபர்ட்டா இருந்தா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கிளம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அப்பா அலெக்ஸ் வந்து இல்ல இல்லைங்க அப்படிலாம் இல்லைங்க, சும்மா ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான், இந்த நட்டு நடு காட்டுல டக்குன்னு உங்க ஆள் கூட யாராச்சும் ஒருத்தன் நின்று பேசிட்டு இருந்தானா அவனை தப்பா நினைக்க தானே தோணும், ஸோ அவ்வளோதான் ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், மற்றபடி நீங்க நைட்டு நீங்க எங்க கூடவே தங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி இப்போ அலெக்ஸும் சொல்லிட்டு சூப்பருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த பிராட் சிரிச்சுட்டு சரி சரி மீனை க்ளீன் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு பேக்கெட்ல இருந்து ஒரு பெரிய பட்டா கத்தி எடுக்கிறான். அலெக்ஸ் அதை பார்த்தோன்னு நினைச்சுக்கிறாரு, இவனை இருக்கு சொன்னதே தப்பு போல இருக்கே அப்படின்ற மாதிரி. இப்போ ஒரு மாதிரி டிஸ்கம்ஃபர்ட்டோட தான் அலெக்ஸ் இருக்காரு. அவனும் வந்து பாத்தீங்கன்னா மீனெல்லாம் சமைச்சு தரான். ஆனா முன்னாடி இருந்த ஆட்டிடியூட் இப்ப இல்ல, ஒரு மாதிரி ஸ்லாங்கே வேற மாதிரி மாறுது. கொஞ்சம் கூட மேனஸே இல்லாம அப்படியே பக்கத்துலேயே அந்த ஒரு பொண்ணு இருக்கான்னு கூட இல்லாம வந்து சுச்சா போறான். அப்புறம் அலெக்ஸ் எங்கெல்லாம் சுத்தி பார்க்கலான்னு இருக்கீங்க, முன்னெல்லாம் வருவோம் நாங்க பாட்டுன்னு இஷ்டத்துக்கு இருப்போம் வேட்டையாடுவோம், ஆனா இப்பெல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டானுங்க, நான் மட்டும் உன்ன மாதிரி ஒரு அழகான பொண்ணு கூட்டின்னு வந்திருந்தேன்னு வச்சுக்கோங்க, இங்க இருக்கக்கூடிய ஹிடன் ஜெம்ஸ் எல்லாம் சுத்தி காமிச்சிருப்பேன், இங்க பக்கத்துல ஒரு செமையான அருவி இருக்கு, உனக்கு தெரியுமா அலெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ரைட்ல தானே இருக்கு எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி அலெக்ஸ் ஒரு மாதிரி மூஞ்சி வச்சுன்னு சொல்ல, கெஸ்ட்ல தானே அடிச்சு விட்ட, சரி விடுங்க, முன்ன மாதிரிலாம் இருந்ததுன்னா உங்களுக்கு மான் அடிச்சு படையில போட்டிருப்பேன், பட் இன்னைக்கு இந்த மீன் தான், இது கூடவே கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் இருந்தா நல்லா இருக்குமே, எடுத்துட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்க, தோ நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன் வெஜிடபிள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் போக, அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் தான் காட்டுறானுங்க. ஏதோ ஒரு டிஸ்கம்ஃபோர்ட் அலெக்ஸ்க்கு இவன் கூட ஒரு மாதிரி அப்படியே முறைச்சே பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின்ஸ் வெஜிடபிள்லாம் எடுத்துட்டு வர இவங்க அப்படியே அந்த மீனை குக் பண்ணி சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டே இருக்கும்போது இங்க பிளாக் ஃபுட் ட்ரக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஃபேமஸான ஸ்பாட் இருக்குது. ஜென் நான் வேணா உன்னை கூட்டு போகட்டுமா, அதாவது உங்களை கூட்டு போட்டுமா, ஒரு கைட் மாதிரி இருக்கட்டுமா அப்படின்ற மாதிரி கேட்க, இந்த இடத்துல ஜென்னுக்குமே ஒரு மாதிரி என்ன இவன் ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல பிராட் எனக்கு தான் என்னுடைய பார்ட்னர் இருக்காரு, அவருக்கே இங்க எல்லா இடமும் தெரியும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நோ thanks அப்படின்ற மாதிரி இப்போ மூஞ்ச லட்சம் மாதிரி சொல்லிட, அதுக்கப்புறம் தான் பிராட் கொஞ்சம் அமைதியாகிறான், கொஞ்சம் மூஞ்சா மாறி போயிடுது. அதுக்கப்புறம் சாப்பிட்டு கிஃப்ட் முடிச்சு சரி ஓகே நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். ஆனா போனவன் திடீர்னு ஒரு மாதிரி மூஞ்ச மாத்திக்கிட்டு நேரா நம்ம அலெக்ஸ் கிட்ட வந்துட்டு, ஆமா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் உன் ஆள் கூட பேசினுக்கும் போது ஏதோ உனக்கு தப்பா தோணுச்சுன்னு சொன்னியே, என்ன உனக்கு தப்பா தோணுச்சு, என்ன பார்த்து உனக்கு எப்படி தப்பா தோணும் அப்படின்னு கேட்க, நம்ம அலெக்ஸை வந்து விடுற மாதிரி இல்ல, ஆமா நட்ட நடு காடு பாக்கிறதுக்கே ஃப்ராடு மாதிரி ஒருத்தன், அவன் வந்து என் ஆள் கூட பேசிட்டு அவன் பேர் பிராடுன்னு சொன்னா என்ன நம்பி கை கொடுத்து ஹேண்ட் ஷேக் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அலெக்ஸும் கேட்க, ஒரு மாதிரி உங்க ரெண்டு பேருக்குள்ள முட்டிக்கிற மாதிரி ஆயிடுது. ஆனா டக்குன்னு உள்ள போந்த நம்ம ஹீரோ ஜென் கைஸ் கைஸ் இதெல்லாம் வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அந்த பிராட் அங்கிருந்து போயிடுறான். நம்ம அலெக்ஸ் நம்ம ஹீரோனை பார்த்துட்டு இதுக்கு தான் உன்னால தான் இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு, அதுக்கப்புறம் இவங்க ஃபுட்ஸ் எல்லாம் ஒரு கவர்ல கட்டி அதை மரத்து மேலே ஏத்திடுறாங்க. ஏன்னா எந்த விலங்குகளும் இவங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இவங்க தூங்க போயிடுறாங்க. இப்ப கட் பண்ணா அடுத்த நாள் காலையில நம்ம ஹீரோ அப்படியே காலையில மூச்சு பாக்குறாங்க. பார்த்தா நம்ம அலெக்ஸ் இவங்க ஏந்துக்கிறதுக்கு முன்னாடியே எழுந்துச்சு காஃபி எல்லாம் போட்டுன்னு வந்து கொடுக்குறான். ஏன்னா நேற்று நல்லா திட்டான் இல்லையா, சோ இதனால நம்ம ஜென்னும் சமாதானம் ஆயிடுறாங்க. அடுத்த சீனே அவங்க பொட்டி பொடிகள்லாம் கட்டிக்கிட்டு மறுபடியும் தொடர்ந்து நடக்க ஆரம்பிக்கிறாங்க. நடக்கிறாங்க நடக்கிறாங்க நடந்துட்டே இருக்காங்க. அப்ப இவங்க போற பாதையில திடீர்னு அலெக்ஸ் ஒரு விஷயத்தை நோட்டீஸ் பண்றான். அது என்னன்னா கரடியுடைய கால் தடம் மாதிரி இருக்கு, அதுவும் பெரிய கால் தடம். இந்த பக்கம் தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போன மாதிரி வேற இருக்க. டக்குனு இவன் என்ன பண்றான்னா அந்த ரூட்டை விட்டுட்டு காட்டுக்குள்ள அப்படியே நடக்க ஆரம்பிச்சிடறான். நல்ல டென்ஸான காட்டு பகுதிக்குள்ள நடக்க ஆரம்பிக்கிறான். இந்த பக்கம் தான் வழி போகுது. ஆனா இவன் ஷார்ட் ரூட்ல போறேன்னு சொல்லிட்டு போக, ஏய் அங்க எங்க போறேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் கேட்க, இங்க பாரு இந்த காடே எனக்கு அத்துப்படி, வா உன்னை ஒரு சூப்பரான இடத்துக்கு கூட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நேத்து வேற அவன் கலாச்சிட்டு போயிட்டான் இல்லையா, உனக்கு எந்த இடமும் தெரியாது எனக்கு தான் தெரியும்னு சொல்லிட்டு, சோ அதுல ஈகோ வேற கிளாஷ் ஆயிடுச்சா இவருக்கு. சோ அதனால நான் கூட்டு போறவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடர்ந்த காட்டு பகுதிகள் இவர் கூட்டு போறாரு. இவங்களும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்பி போறாங்க. பட் கொஞ்ச நேரத்திலே மறுபடியும் பயங்கரமா இருட்டி போயிடுது. ஏன்னா காட்டுக்குள்ள இவங்க போனதுனால. சோ வேற வழி இல்லாம அந்த இடத்துல கேம்பிங்கை போட்டு கேம்ப் ஃபயர்லாம் போட்டு இவங்க உட்காந்துற. அப்ப அலெக்ஸோடைய முகத்தை தான் காட்டுறாங்க. அவன் மூஞ்சில ஒரு டிஸ்கம்ஃபோர்ட், கால் இவனுக்கு பயங்கரமா வலிக்குது. என்னன்னு இப்ப ஷூவை கழட்டி பார்த்தா ஆரம்பத்துல ஒரு போட்டை காலில் போட்டுக்கிட்டா தெரியுமா, பயங்கரமா வலிச்சிருக்கும். ஆனா சமாளிச்சுக்கிட்டு வந்துட்டு இருப்பாரு. ஆனா ஆக்சுவலி என்ன ஆயிருக்கும் அப்படின்னா அந்த போட்டு விழுந்ததுல இவனுடைய கட்டவரல் நகமே மொத்தமா ஸ்பாயில் ஆயிட்டு இருக்குது. ஆனா அது தெரியாம இவன் 2 நாளா நடந்து இப்ப அந்த கட்டவிரல் நகமே பிச்சுக்கிட்டு வெளியில வந்து விழ, இதை பார்த்து ஜென் ரொம்பவும் கவலைப்பட ஆரம்பிச்சிடறாங்க. ஏன்னா இந்த காலை வச்சுக்கிட்டு எப்படி ட்ரெக்கிங் போக முடியும், சோ வீட்டுக்கு போயிடலாம்னு சொல்றாங்க. ஏச்சே இதெல்லாம் ஒரு அடியா, ட்ரெக்கிங்னா இதெல்லாம் நடக்கதான் செய்யும், அதான் நகத்தை பிச்சு எடுத்துட்டு வரல வா தூக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டென்ட்டுக்குள்ள போயிட்டு இவர் நல்லா படுத்து தூங்கிடுறாரு. ஆனா ராத்திரி எல்லாம் ஜென்னுக்கு தூக்கம் இல்ல. ஏன்னா இவங்க டென்ட் போட்டிருக்க இடத்த சுத்தி ஏதோ கிளையெல்லாம் முறிகிற மாதிரி இருக்கு, ஏதோ ஒண்ணு நோக்கி இவங்களை நோக்கி வர மாதிரி இருக்கு. இவங்க அலெக்ஸ் எழுப்பி கேக்குறாங்க, ஏய் சத்தம் கேக்குதுடா, ஒரு வேளை நேத்து நம்மள கலாச்சிட்டு போனானே அந்த பிராடு அவன் நம்மளை ஃபாலோ பண்றானோ அப்படின்ற மாதிரிலாம் அவங்க கேள்வி கேட்கறாங்க. ஆனா ஹீரோ, ஏ காடுனா இப்படி தாண்டி இருக்கும், நீ தூங்கு, அதெல்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல கொஞ்ச நேரத்துல சத்தமும் நின்றுடுது. நம்ம ஜென்னும் தூங்கிடுறாங்க. ஆனா அடுத்த நாள் காலையில விடிஞ்சு இவங்க எழுந்துச்சு பார்க்கும்போது கிளைகள்லாம் முறிஞ்சு இருக்கிறத நம்ம அலெக்ஸ் பாக்குறான். கண்டிப்பா ஏதோ ஒரு பெரிய மிருகம் தான் இந்த பக்கம் போயிருக்கு. இதெல்லாம் அவன் பார்த்துட்டே இருக்கும்போது, வாலெக்ஸ் இந்த த்ரில்லே போதும், அப்படியே நம்ம வந்த வழியை பார்த்து வீட்டுக்கு திரும்பிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா அலெக்ஸ், ஏ எவ்வளவு நாளா இதை நம்ம பிளான் பண்ணி வச்சிருந்தோம், இப்ப வீட்டுல இருந்து இத்தனாயிரம் கிலோமீட்டர் தள்ளி வந்துட்டு போலான்னு சொல்றேன், இது நியாயமா? ஒன்னும் பயப்பத்துக்குள்ள தான் நான் இருக்கல, சின்ன வயசுல இருந்து பல தடவை எங்க ட்ரிப்புக்கு வந்திருக்கேன், எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப மறுபடியும் நம்ம ஹீரோயினை கொஞ்சம் சமாதானப்படுத்திட்டு இவன் மறுபடியும் நடக்க ஆரம்பிச்சிட. இப்ப போற வழியில திடீர்னு ஒரு பேட் ஸ்மெல், ரொம்பவே கொமட்டுற மாதிரியான ஒரு பேட் ஸ்மெல், என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்மெல்லை நோக்கி இவங்க போய் பார்த்தா ஒரு மிருகம் எந்த அளவுக்கு மோசமா வேட்டையாட முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு மானுடைய சடலம் இங்க இருக்கு. இதை பார்த்துட்டு இப்படி மோசமா வேட்டையாடக்கூடிய ஒரு மிருகம் இங்க இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு பயப்படுறாங்க. ஆனா அதையும் சமாளிச்சுட்டு அப்படிலாம் ஒன்னும் இருக்காது பாத்துக்கலாம் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இவர் தொடர்ந்து கூட்டு போக அலெக்ஸ் பாட்டுக்கிட்டு காட்டுல சந்து சந்தா பூந்து போயிட்டு இருக்கான். இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா போறாங்க. பட் ஒரு கட்டத்துல முடியல, மூச்சு வாங்கிக்கிட்டு எங்கடா என்ன கூட்டு போயிட்டு இருக்கா அப்படின்னு மாதிரி கேட்க, இங்க பாரு ஒரு சம்மர் ஸ்பாட்டு, அதுக்கு தான் வந்து இவ்வளவு நேரமா உன்னை கூட்டு போயிட்டு இருக்காங்க, அங்க பாரு அந்த மேடு இருக்குல்ல, அதை ஏறி இறங்கணும்னு வச்சுக்கோங்க, இறங்கலாம் தேவையில்ல, அந்த மேடை பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, அங்க ஒரு மெஸ்மரைசிங்கான ரிவர் இருக்கு, பாக்குறதுக்கு ரெண்டு கண்ணு பத்தாது, ஸோ தயவு செஞ்சு வா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு ஆக்சுவலி அந்த ஸ்பாட்டுக்கு ஒரு கூட்டு போகணுமா, ஸோ அதுக்காக தான் இங்க இவ்வளவு தூரம் இப்படிலாம் சந்து பந்தெல்லாம் பூந்து இப்போ கூட்டு வந்தா இவங்களும் சரி ஏதோ ஒன்று சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி வராங்க. அந்த மேடையும் ஏறி பாக்குறாங்க. போய் பார்த்தா செம ட்விஸ்ட், அங்க மேடு இருந்தது, ஆனா அதை தாண்டி எந்த ஒரு ஆறு ஏரி குளம் எதுவுமே இல்லை. அந்த மாதிரி ஒன்று இருந்ததுக்கு வந்து தடையுமே இல்லை. கடுப்பாய் போயிடுறா ஜென்னு, என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்ல எனக்கு தெரியல, வழி மாறி வந்துட்டேன் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவன் அசால்ட்டா சொல்றான். பிபி அப்படியே ஏறுது ஜென்னுக்கு, இதுல மேப்பு கூட இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அந்த செக்யூரிட்டி அப்பவே கொடுத்தாரு மேப்பு, ஆனா இவரு பெரிய இவரு மாதிரி எனக்கு தெரியும் அந்த காடே எனக்கு அத்துப்படி அப்படின்னு சொல்லிட்டு மேப்பை வாங்காம வந்திருப்பாரு. ஸோ அதை நினைச்சு நினைச்சு நம்ம ஹீரோ இவனை பயங்கரமா திட்டி விட்டு, சரி ஓகே இவங்க பேக்ல போனை வச்சாங்க இல்லையா, அந்த போனையாச்சும் எடுத்து யாராச்சும் உதவிக்கு கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனை தேடி பார்த்தா பேக்ல போன் இருக்காதா. பதட்டமாகறாங்க, என் போனு போனு சொல்லிட்டு தேடிட்டு இருந்தா அங்க அடுத்த அதிர்ச்சி இவன் கொடுப்பானா, நீ எவ்வளவு தேடினாலும் பேக்ல போன் இருக்காது, ஏன்னா நீ எப்ப பார்த்தாலும் போனே நோண்டிட்டு இருந்த, அதனால கடுப்பாய் போய் கார் டிக்கிலேயே போனை போட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்ல வெறுப்பின் உச்சத்துக்கே போயிடுறாங்க. கண்ணா பின்னான்னு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அறிவு இல்லையாடா உனக்கு, எங்க கூட்டின்னு வந்து நிக்க வச்சிருக்க பாரு, கால் பண்ணியாச்சு யாராச்சும் ஹெல்ப் கேட்கலான்னு பார்த்தா இப்ப போனும் இல்ல அப்படிலாம் கத்த இவன் கடுப்பாய் போய் போன் மட்டும் இருந்தா இங்க சிக்னல் இல்ல எப்படி கால் பண்ணிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஒரு பக்கம் கத்த, ரெண்டு பேரும் அப்படியே ஃபியூரியஸா மாத்தி மாத்தி கத்திக்கிட்டு, இப்ப இந்த ஆறை பார்க்கணும் ஏழை பார்க்கணும்னு சொல்லிட்டு நான் கேட்டேனா, இந்த மாதிரி ஒரு ஸ்பாட்டுக்கு வரணும்னு சொல்லிட்டு நான் கேட்டேனா உங்ககிட்ட, இப்ப நாட்டுப்பால் டீ நான் உங்ககிட்ட கேட்டனான்ற மாதிரி கடுப்பாய் போய் இப்ப நம்ம ஹீரோயின் கத்த, இந்த இடத்துக்கு கூட்டு வந்து உன்னை ப்ரொபோஸ் பண்ணலாம்னு நினைச்சான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவனும் இப்ப விரக்தியில கத்துறான். எஸ் இந்த மாதிரி ஒரு ஸ்பாட்டு கூட்டு வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்காக தான் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு கூட்டு வந்திருப்பாரு. ஆனா இவர் நினைச்சது எதுவுமே நடந்திருக்காது. ஸோ இப்போ அதை கத்தி சொல்ல நம்ம ஹீரோனும் அப்படியே கொஞ்சம் காம் டவுன் ஆகி அப்படியே ஒரு ஓரமா உட்காராங்க. இவனும் போயிட்டு சமாதானப்படுத்துறான். சாரிமா, இது எதுவுமே வந்து நான் வேணும்னே பண்ணல, தெரியாம நடந்துச்சு, இப்போ இருட்ட வேற போகுது, இதுக்கு மேல நம்ம எங்கேயும் போக வேணாம், இன்னைக்கு நைட்டு இங்கேயே கேம்ப் போட்டுக்கலாம், நாளைக்கு காலைல விடிஞ்ச உடனே உன்னை சேஃபா வெளியில கூட்டு போறது என்னுடைய பொறுப்பு அப்படின்ற மாதிரிலாம் இப்போ காமா சொல்ல நம்ம ஹீரோனை வந்து நானும் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன், எதையுமே புரிஞ்சுக்காம நான் கத்திட்டேன், சாரி அப்படின்ற மாதிரி இப்போ இவங்களும் சாரி கேட்க அந்த இடத்துலயே அன்னைக்கு ராத்திரி ரெண்டு பேரும் டென்ட் போட்டுறாங்க. வழக்கம் போல தான் தூங்குறதுக்கு முன்னாடி அவங்க உணவுப் பொருட்கள் எல்லாம் மரக்கிளையில கட்டி வச்சுட்டு உள்ள போயிட்டு படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. ஆனா போறதுக்கு முன்னாடி அலெக்ஸுக்கு தூரத்துல ஏதோ ஒரு மிருகம் கத்துற சவுண்ட் கேக்குது. அதை இவன் கேட்டுறான். இவனுக்குள்ளேயும் ஒரு பயங்கரமான பயம் வந்துருது. பட் இருந்தாலும் பயத்தை வெளியில காமிச்சிக்காம உள்ள போய் படுத்துறான். ராத்திரி முழுக்க தூக்கமே இல்லை. இதுல வெளியில வேற பயங்கரமான இடி மின்னல் மழைலாம் வேற பெஞ்சிட்டு இருக்க அப்படியே ஒரு கட்டத்துல டயர்டாகி அலெக்ஸ் தூங்கிடுறான். ரெண்டு பேருமே அசந்து தூங்கிடுறாங்க. ஆனா இவங்க தூங்குனதுக்கு அப்புறமா இவங்க டென்ட்டுக்கு வெளியில ஒரு மிகப்பெரிய உருவம் அது அப்படியே அந்த டென்ட்டை கொஞ்ச நேரத்துக்கு மோப்பம் முடிச்சிட்டு நிக்க கொஞ்ச நேரத்துலயே இவங்க எதுவுமே பண்ணாம போயிடுது. காலையில விடிஞ்சும் போயிடுது. ஏன்னா அந்த மிருகம் எதுவுமே பண்ணாம போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தோணும் போதே அப்ப ஹீரோ எழுச்சி வெளில வந்து பாக்குறாரு. அவருக்கு ஒரு அதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. அது என்னன்னா நேத்து நைட்டு இவங்க வந்து மேல கட்டி வச்ச அந்த உணவுப் பொருட்கள் அது சுத்தமா வந்து அந்த வந்த மிருகம் சூறையாடிட்டு போயிட்டு இருக்குது. சோ அதுக்கு உணவு இருந்ததுனால இவங்களை விட்டுட்டு போயிருக்கு போல இருக்கு. இதை பார்த்துட்டு ஜென்னும் பயப்படுறா. ஆனா டக்குன்னு நம்ம அலெக்ஸ் அது ஏதாவது குரங்கு வந்து எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம், சரி நம்ம இங்கிருந்து கிளம்பலாம், இதுக்கு மேல இங்க இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பிக்கிறாரு. நம்ம ஜென்னு ஃபாலோ பண்றா. இவரும் வந்து லெஃப்ட் போகணும் ரைட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்ச மாதிரியே போயிட்டு இருக்காரு. அதை நம்பி ஜென்னும் பின்னாடி போனா இப்போ ஒரு கட்டத்துல இங்க ஒரு பாதை வரும் அப்படின்னு சொல்லிட்டு அலெக்ஸ் கூட்டு வந்திருப்பான். ஆனா அந்த இடத்துல பாதையே இல்ல. சரி நம்ம லெஃப்ட்டுக்கா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போலாம்னு சொல்லிட்டு போகும்போது தான் அப்பா நம்ம ஜென் அங்க ஒரு குழி மாதிரி இருக்கிறத பாக்குறா. என்னது இது குழி இப்ப தோணுன மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க இதுதான் கரடியோடைய பெட் அப்படின்ற மாதிரி சொல்றான். என்னன்னா இங்கதான் கரடி படுத்துட்டு போயிருக்கு போல இருக்கு. சோ அதை பத்தி இப்ப அலெக்ஸ் சொல்ல, ஏலே நீ தாண்டா லவ்வர், எங்கடா கூட்டு வந்து விட்டுருக்கா அப்படின்ற மாதிரி இப்ப நம்ம ஜென் பார்க்க சண்டை போடுறதுக்கு இது நேரம் கிடையாது, எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் இந்த காட்டை விட்டு நம்ம வெளியில போயாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப மறுபடியும் நடையோ நடன்னு நடக்க ஆரம்பிக்கிறாங்க. பட் என்ன நடந்தும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா மறுபடியும் இருட்டி போயிடுது. அதுக்கு மேல நடக்க முடியாம அந்த இடத்துலயே மறுபடியும் கேம்பிங்க போடுறாங்க. நெருப்பு மூட்டிட்டு ரெண்டு பேருமே ரொம்ப அப்செட்டா இருக்காங்க. எல்லாத்துக்கும் நான் தான் காரணம், என்ன மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு அலெக்ஸ் பயங்கரமா மன்னிப்பு கேட்கிறாரு. அந்த சமயத்துல ஜென்னும் வந்து அவரை வந்து காம்படுத்துற மாதிரி இல்ல, என்ன பண்றது, இது ஒரு அன்பார்ச்சுனேட் தான், பிளான் பண்ணி எதுவுமே நடக்கல, பட் நீ என் கூட இருக்கல அது போதும் எனக்கு, நான் பாதுகாப்பா தான் ஃபீல் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவங்களுமே வந்து கொஞ்சம் நார்மலா பேச அந்த இடத்துல அலெக்ஸ் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா ஒரு ரிங் அதை எடுத்து கொடுக்க வரான். டக்குன்னு ஜென்னு வேணாம்னு சொல்லிடுறாங்க. வேணாம், இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல நீ தர வேணாம், நம்ம இதை ஒரு நல்ல சுச்சுவேஷன்ல பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஹீரோயின் சொல்றாங்க. ஹீரோயினுக்கு வந்து பயங்கரமா பசிக்குது, ஆல்ரெடி தண்ணி வேற இல்ல, இப்போ ஃபுட்டும் இல்ல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இல்ல நான் வச்சிருக்கேன், நான் ரிங் கொடுத்து உன்னை ப்ரொபோஸ் பண்ணும்போது அப்ப செலிப்ரேட் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன ப்ரோட்டீன் பாரும் ஒரு சின்ன பாட்டில் ஷாம்பைனும் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த ப்ரோட்டீன் பார் எடுத்து நம்ம ஹீரோயின் கிட்ட கொடுக்குறாரு. அந்த ஷாம்பைனையும் கொஞ்சம் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி குடிச்சிட்டு இப்போ அப்படியே ஒரு ரொமான்ஸ் ஏற்பட்டு அப்படியே கிஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு கிட்ட போறாங்க. ஆனா அந்த நேரம் பார்த்து தூரத்துல இருந்து அந்த கரடி கத்துற சவுண்ட் கேட்க, இந்த சிவ பூஜையில கரடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இது போல இருக்கு. இப்படி தொடர்ந்து அந்த கரடி பயங்கரமா இவங்களை டிஸ்டர்ப் பண்ணுது. ஆக்சுவலி இவங்க டிஸ்டர்ப் பண்ணல, அந்த காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய கரடி வீட்டுக்குள்ள இவங்க தான் முந்து அதை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இப்போதைக்கு இவங்க சேஃபா இருக்கிறதுனால ஓகே நம்ம தூங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்க போயிடுறாங்க. இப்போ அடுத்த நாள் காலையில விடியுது. விடிஞ்ச உடனே நம்ம ஹீரோயின் கண் முழிக்கிறாங்க. கண் முழிக்கும் போது பக்கத்துல அலெக்ஸ், இன்னைக்கு நாள் நமக்கான நாளா தான் இருக்கும், கண்டிப்பா இன்னைக்கு நம்ம வீடு போய் சேர்ந்துருவோம்னு சொல்லிட்டு அப்படியே அந்த டென்ட்டோடைய ஜிப்பை கழட்டுறான். பார்த்தா வெளியிலேயே இவங்க டென்ட்டுக்கு முன்னாடியே நல்லா கரு கரு கருன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கரடி உட்காந்துட்டு இருக்குது. அவ்வளவுதான், அதை அப்படியே க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இப்ப அல்லு இல்ல இவங்களுக்கு யோசிச்சு பாருங்க, அவ்வளவு பெரிய கரடி தனியா ரெண்டு பேர் மாட்டிக்கிட்டாங்க. சின்ன ஓட்ட வழியா பாத்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் சத்தம் கூட போட்டுறாத, அது வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அலெக்ஸ் சொல்லிட்டு இருக்கான். ஒரு பக்கம் ஜென் அவங்க பேக்ல வந்து ஆல்ரெடி இந்த கரடிக்கான ஸ்ப்ரே வாங்கி வச்சிருந்தாங்க இல்லையா, அதுதான் இருக்கு. அதை எடுத்து கையில வச்சுக்கிட்டு இப்போ பார்த்தா இவங்க போடுற சத்தம் அந்த கரடிக்கு கேட்டுடுச்சு. அவ்வளவுதான், இப்போ அந்த டென்ட்டை நோக்கி வருது. நம்ம ஹீரோனை வந்து ஸ்ப்ரே அடிக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க. இப்போ கரெக்டா அந்த டென்ட்டை கிழிச்சுக்கிட்டு அந்த கரடி தலையை உள்ள விட இவங்க ஸ்ப்ரே அடிக்கிறன்ற பேர்ல கை எடுத்துட்டு போவாங்க பாருங்க அந்த கரடி கிட்ட. அவ்வளவுதான், கையில ஒரே போடா போட்டு விட்டுடுது, நகத்தை வச்சு பொறாண்டிடுது. அந்த வழியில இவங்க விழுந்து கத்திட்டு இருக்க அலெக்ஸ் இப்ப பாதுகாக்கிறேன்னு சொல்லிட்டு ஜென் என் பின்னாடி வா, என் பின்னாடி ஒளிஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோனை வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க. ஆனா அடுத்த செகண்டே இவன் காலை பிடிச்ச அந்த கரடி ஒரு கடி கடிச்சு இழுக்க அலெக்ஸ் கத்துற சவுண்டு கேட்கும் பாருங்க. அவனுடைய வலி அந்த சத்தத்திலே தெரியும். என்னன்னு பார்த்தா கால்ல சதையே இல்ல, வெறும் எலும்பு மட்டும் தான் கண்ணுக்கு தெரியுது. அதை பார்த்து இன்னும் பயந்து போன இப்ப நம்ம ஜென் என்ன பண்றானா, அந்த ஸ்ப்ரே எடுத்து அந்த கரடி கண்ணிலே அடிக்கிறா. சோ அந்த கரடி இவனை விட்டுட்டு வெளியில ஓடி போயிடுது. இப்ப இவன் கதறான் வலி தாங்க முடியாம. இவங்களும் சமாதானப்படுத்துறாங்க, ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, இங்கிருந்து போயிடலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னோ சொல்லி பாக்குறாங்க. ஆனா இவனால என்னால என் காலை ஃபீலே பண்ண முடியல, இதுல எங்க இருந்து நான் வருது, நீ முதல்ல தப்பிச்சு போ அப்படின்ற மாதிரி இவன் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அப்போ போன கரடி மறுபடியும் வந்து அவன் காலை பிடிச்சி கடிச்சு தர தரன்னு அவனை வெளியில இழுத்துட்டு போயிடுது. நம்ம ஹீரோன் கண்ணு முன்னாடியே பஞ்சு பஞ்சா பஞ்சு பஞ்சா நம்ம ஹீரோவை பிச்சுட்டு இருக்குது. பட் அந்த உயிர் போகக்கூடிய சமயத்துல கூட இங்கிருந்து போயிடு, இங்கிருந்து போயிடு, நீ எனக்காக நீ போய் ஆகணும், உயிர் தப்பிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கத்திக்கிட்டே இருக்க இவங்களும் அழுதுகிட்டு அந்த இடத்த விட்டு ஓடுறாங்க. ஆனா இவங்க ஓட ஓட கொஞ்சம் நெஞ்சமா வந்துட்டு இருந்த அந்த அலெக்ஸோடைய சவுண்டு அது சுத்தமா அடங்கி போக என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே ஓடி வந்து பாக்குறாங்க. அலெக்ஸுடைய பாடியை அந்த கரடி சதைச்சு வச்சிருக்கு. அதை பார்த்து அப்படியே அழுதுகிட்டே இப்ப நம்ம ஹீரோ நிக்க அப்ப அலெக்ஸ் இவங்களுக்காக கொடுக்கறதுக்காக வச்சிருந்த அந்த ரிங் அது கண்ணில் படுது. இப்ப அதை மட்டும் எடுத்துக்கிட்டு மறுபடியும் நம்ம ஹீரோயின் ஓட ஆரம்பிக்கிறாங்க. எஸ், அவ்வளவுதான், அலெக்ஸ் செத்து போயிட்டான். அங்க நின்று வருத்தப்படுறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. அட்லீஸ்ட் இவங்க உயிராச்சும் இவங்க காப்பாத்திக்கணும். ஸோ அழுதுகிட்டே அந்த இடத்த விட்டே ஓடுறாங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த இடத்த விட்டு தள்ளி வராங்க. ஒரு கட்டத்தில் ஓடி வந்த டயர்ட்ல அப்படியே கீழே விழுந்து அழுதுகிட்டே அப்படியே அலெக்ஸ் நினைச்சு பாக்குறாங்க. ஒண்ணுமே புரியல. ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி அலெக்ஸ் கூட இருந்தான், ஆனா இப்போ இல்ல, நிமிஷத்துல எல்லாமே மாறி போச்சு. ஸோ அழுதுகிட்டே அந்த ரிங் எடுத்து பாக்குறாங்க. அது அவங்க கையில அவங்களே போட்டுக்கிறாங்க. அங்கதான் அழுதுகிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஆனா கொஞ்ச நேரத்துலயே அந்த கரடி வரமாறின சத்தம் கேட்க மறுபடியும் ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஓடுறாங்க ஓடுறாங்க, முடியல, காப்பாத்துங்க காப்பாத்துங்க, ஹெல்ப் ஹெல்ப்னு கத்துறாங்க. நடுக்காட்டுல யார் உதவிக்கு வருவா? யாருமே வரல. இதுல அப்படியே வானத்தை வேற பாக்குறாங்க, இருட்டிக்கிட்டு வருது. எப்படியாவது ஒரு சேஃபான இடத்துக்கு போயாகணும், இல்லைன்னா அலெக்ஸ் நமக்காக உயிர் விட்டதுல ஒரு அர்த்தமே இருக்காதுன்னு சொல்லிட்டு சுத்தி முத்தி பாக்குறாங்க. எங்க போறதுன்னே தெரியல. அப்பதான் ஒரு விஷயத்தை நோட்டீஸ் பண்றாங்க. சுத்தி முத்தி பெரிய பெரிய மரங்கள் மட்டும் தான் இருக்குது. ஸோ அதை வச்சு மட்டும் தான் இன்னைக்கு நைட்டு நம்ம சர்வே பண்ண முடியும்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா அங்க இருக்கிறதுலே ஒரு உயரமான மரம், அதுல ஏறி அப்படியே அமைதியா உட்காந்துக்கிறாங்க. ஸோ இதனால அந்த கரடி கிட்ட இருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. இப்போ ஆல்ரெடி உடம்புல வேற எனர்ஜி வேற இல்ல. ஸோ அன்னைக்கு ராத்திரி முழுக்க அந்த மரக்கிளையில தான் ஓய்வு எடுக்கிறாங்க. காலையில விடிஞ்சிடுச்சு, ஆனா ஏந்திருக்க கூட முடியல. அவ்வளோ ஒரு டயர்டு அப்படியே படுத்துட்டு இருக்காங்க. அப்ப திடீர்னு ஒரு சத்தம், என்னன்னு பார்த்தா அந்த பக்கமா ஒரு ஹெலிகாப்டர் போகுது. கத்துறாங்க கதறாங்க, காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு. பட் படம் பார்த்துட்டு இருக்க நமக்கும் தெரியும் அவங்களுக்கும் தெரியும் எப்படி இவங்க கத்துறது அவங்களுக்கு கேட்கும். ஸோ சென்ஸ்லெஸ்ஸா இருக்கிறதுனால இப்போ அப்படியே டயர்டா கீழே இறங்குறாங்க. அடுத்து எங்க போறதுன்னு கூட தெரியாம முழிச்சிட்டு இருக்கும் போது அப்பதான் நம்ம ஜென்னுக்கு ஒரு சலசலப்பு சவுண்ட் கேட்குது. என்னன்னு பார்த்தா அந்த பக்கமா ஒரு நீரோட ஓடிட்டு இருக்கு போல இருக்கு. அதை பார்த்ததுக்கு அப்புறமா தான் ஒரு பெருமூச்சே நம்ம ஜென்னுக்கு வருது. உடனே விழுந்து அந்த ஓடையில ஓடிட்டு இருக்கக்கூடிய தண்ணியை கொஞ்சம் எடுத்து குடிக்கிறாங்க.
அதுக்கப்புறம் கையில் அந்த கரடி போறான்னது அதெல்லாம் வந்து க்ளீன் பண்றாங்க. ரத்தம் நிறையவே போயிட்டு இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த காயத்தை சரி பண்ணணும், அதுக்கப்புறம் இவங்களுக்கு தேவையான எனர்ஜி கிடைக்கணும். அதனால என்ன பண்றாங்கன்னா நல்லா டைட்டா கட்டிக்கிறாங்க. முதல்ல ரத்த போக்கை நிறுத்துறாங்க. அதுக்கப்புறமா ஏதாவது இவங்க சாப்பிட்டே ஆகணும், ஏன்னா இவங்க ஓடுறதுக்கு எனர்ஜி வேணும். ஸோ கண்டது கிடைக்கிறதெல்லாம் எடுத்து சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பழங்கள் இருக்கும், செடிகள்ல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்ததே அலெக்ஸ் தான். ஸோ அதை நினைச்சுக்கிட்டே அழுதுகிட்டே அதை சாப்பிட்றாங்க. இப்போ அதை இவங்க சாப்பிட்டுட்டே இருக்கும்போது திடீர்னு பின்னாடி ஒரு சவுண்டு, என்னன்னு திரும்பி பார்த்தா மறுபடியும் அந்த கரடி வந்துருமா. அவ்வளவுதான், ஓடுறாங்க ஓடுறாங்க, உயிரை கையில பிடிச்சிட்டு ஓடுறாங்க. இல்ல அந்த கரடியும் விடாம தொத்திட்டு வருது. ஒரு கட்டத்துல இவங்க கண்ணை மூடிக்கின்னு கண்ணா பின்னான்னு ஓட ஒரு மிகப்பெரிய பள்ளம் மாதிரி வருது. அப்படியே அவங்க ஒரு ஜம்ப் அடிச்சு ஒரு மரத்தை பிடிச்சி பார்த்தா அது ஒரு அருவி மாதிரி அதோடைய முடிவு போல இருக்கு. நல்ல வேலையா அந்த மரத்தை பிடிச்சதுனால கொஞ்சம் சேஃபா லேண்ட் ஆயிட்டாங்க. பட் தொடர்ந்து அந்த கரடி இவங்களை நோக்கி தான் வந்துட்டு இருக்குது. ஸோ டக்குன்னு என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அந்த செக்யூரிட்டி வந்து ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் ஒன்று கொடுத்துருப்பாரு. அதுல ஒரு விசில் இருந்திருக்கும். அதை ஃபர்ஸ்ட் சீன்லயே இவங்க எடுத்து கழுத்துல மாட்டிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ அந்த விசில வந்து இவங்க அடிச்சு அந்த கரடியை லைட்டா டிஸ்ட்ராக்ட் பண்ணி விட்டுட்டு இப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, உடனே அந்த அருவிக்கு கீழே இவங்க இறங்கி ஆகணும். அது இறங்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. ஆனா அப்படி இறங்கும் போது கால் தடுக்கி கண்ணா பின்னான்னு ரோல் அடிச்சு இதுல அவங்க வச்சிருந்த விசில் வேற மிஸ் ஆயிடுது. இருந்தாலும் எப்படியோ கஷ்டப்பட்டு ஒரு பாறையை பிடிச்சிடுறாங்க. ஆனா அந்த பாறையை வழுக்கி விட்டு மேல இருந்து செம்ம ஹைட்ல இருந்து பொத்துன்னு கீழே விழ அவங்களுடைய கால் எலும்பு, அதாவது பாதத்துக்கு பக்கத்துல ஒரு எலும்பு இருக்கும், அந்த எலும்பு முறிகிற சவுண்ட் இப்ப கேக்குது பாருங்க. நம்ம காது கிழிற அளவுக்கு அந்த சவுண்ட் இப்ப கேட்க, எஸ் பாதத்துல நல்லா எலும்பு முறிஞ்சிடுச்சு, லைட்டா எலும்பு வேற விலகிடுச்சு. பட் இருந்தாலும் நம்ம ஹீரோயின் விட்டுற மாதிரி இல்ல. அங்கிருந்து ஒரு சில கொம்புகள் எடுத்து டக்குன்னு அவங்க காலில் கட்டிக்கிட்டு கை தாங்களுக்கு இன்னொரு ஒரு பெரிய கம்பு எடுத்துக்கிட்டு இப்ப மறுபடியும் அப்படியே நொண்டிக்கிட்டே நடக்க ஆரம்பிக்கிறாங்க. எந்த இடத்துலயும் இவங்க நம்பிக்கை விட்டுற மாதிரி இல்ல. அந்த கொம்பை வச்சுக்கிட்டு நொண்டிக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஓரளவுக்கு ஒரு டிஸ்டன்ஸை கடந்துடுறாங்க. ஆனா இப்படி நடந்ததுல நேரம் நிறைய வீணாகி இருக்க மறுபடியும் இருட்ட ஆரம்பிச்சிடுது. ஆனா இந்த தடவை ஜென் ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா இவளுக்கு அடிபட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம இவ ஒரே இடத்துல இருந்தான்னா கண்டிப்பா அந்த கரடிக்கு இரையாயிடுவா. ஸோ ராத்திரி முழுக்க நடந்துட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்றா. இப்ப இந்த மாதிரியான சமயத்துல தான் இவ தெரியாம கொண்டு வந்த அந்த ரோட் ஃபிளர் அது இவளுக்கு உதவி செய்து ராத்திரி முழுக்க அந்த ஃபிளாரை ஏறி வச்சுக்கிட்டு நடையும் நடன்னு சொல்லிட்டு தொடர்ந்து நடக்கிறா. இப்ப நடந்து நடந்து ஒரு கட்டத்துல செம்ம டயர்ட் ஆயிட அப்படியே விடியுது, சுத்தமா முடியல, இதுக்கு மேல கொஞ்சம் கூட நடக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு அரை மயக்கத்துல ஒரு மரத்துல சாஞ்சிடுறா. முடியல, கண்ணெல்லாம் அப்படியே சொருகிட்டு இருக்கு. கடைசி அலெக்ஸ் சொன்னது மட்டும் காதுல கேட்டுட்டே இருக்கு, இங்கிருந்து போயிடு இங்கிருந்து போயிடுன்றது மட்டும் கேட்டுட்டே இருக்கு. பட் மைண்ட் இங்கிருந்து தப்பிக்கணும் அப்படின்னு சொன்னாலும் உடம்பு கேட்க மாட்டேது, சுத்தமா முடியல. அவ்வளவுதான், அந்த கரடி நேரத்துக்கு பின் தொடர்ந்து வந்துட்டு இருக்கோம், நம்ம சாக போறோம் இன்னும் கொஞ்ச நேரத்துல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு மாதிரி அரை மயக்கத்துல இவங்க உட்காந்துட்டே இருக்கும்போது இப்போ திடீர்னு இவங்க கண் முன்னாடி ஒரு உருவம், ஒரு நிமிஷம் பயந்துடுறாங்க, அந்த கரடி தான் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு. ஆனா அங்க இருக்கிறதோ ஒரு காட்டு மான். அது கூட இவங்களுக்கு மங்கள தான் தெரியுது. அது அப்படியே கொஞ்சம் தொடுத்துக்காக ட்ரை பண்றாங்க, முடியாம. பட் அது அங்கிருந்து ஒரு திசையை நோக்கி ஓட இப்ப முடியாம தடுமாறிக்கிட்டு அந்த மான் போன திசையில அப்படியே தட்டு தடுமாறி இவங்க நடந்து வர இவங்களுக்கு ஆயுசு கெட்டி போல இருக்கு. 2 நாளா நடந்து இவங்க எங்க ட்ரக்கிங் ஆரம்பிச்சாங்களோ அதே இடத்துக்கு வந்து சேர்றாங்க. அதாவது அந்த போட்டை விட்டாங்களே அந்த இடம், போட்டு ஒரு ஓரமா இருக்கு. இப்ப அந்த போட்டை எடுக்கிறது கூட இவங்க உடம்புல தெம்பு இல்ல. பட் இருந்தாலும் அலெக்ஸ் செஞ்ச உயிர் தியாகம், நான் உயிரோட இருக்கணும், நான் உயிரோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அந்த போட்டை கொஞ்சம் கொஞ்சமா புரட்டி தள்ளி தண்ணிக்கு கொண்டு வராங்க. உடம்பெல்லாம் அடி, இன்னும் கொஞ்ச நேரத்துல இவங்க மனசெல்லாம் நம்பிக்கை இருந்தாலும் இவங்க உடம்புல பவர் இருக்க போறது இல்ல. அந்த படகுல அப்படியே விழுந்து கையாலேயே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா துடுப்பு போட்டுக்கிட்டு இப்ப எங்க இருந்து தொடங்கினாங்களோ அந்த இடத்துக்கே வந்து சேர்றாங்க.
முடியல, கொஞ்சம் கூட அசைய முடியல. பட் இருந்தாலும் அந்த தண்ணியிலேருந்து வெளியில விழுந்து கரையில கொஞ்சம் கொஞ்சமா தவழ்ந்துக்கிட்டே அப்படியே கை காட்டுறாங்க. என்னன்னு பார்த்தா இவங்க போன அதே காட்டு பகுதிக்கு போறதுக்காக அடுத்த ஒரு டீம் ரெடி ஆயிட்டு இருக்குது. இப்போ அதுல ஒரு பொண்ணு இவங்க இப்படி தடுமாறி வந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு அங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்த, அந்த டீமுக்குன்னு சொல்லிட்டு ஒரு கைடு இருப்பார் இல்லையா, அப்படியே ஒரு ஷாக்கிங்கா திரும்பி பார்க்குறாரு. பார்த்தா நம்ம ஜென்னு கத்திக்கிட்டு அப்படியே காப்பாத்துறதுக்காக ஓடி வராரு. என்னன்னு பார்த்தா இவர் தான் நம்ம ஹீரோ ஹீரோயின் கிட்ட அன்னைக்கு நைட்டு கொஞ்சம் மோசமா நடந்துகிட்ட ஒரு பர்சன் பிராடுன்னு சொல்லிட்டு. பட் அவர் அந்த அளவுக்கு மோசமானவர் கிடையாது. அவர் அந்த காட்டு பகுதியை சுத்தி காட்டுற கைடு போல இருக்குது. ஒழுங்கா அவரு கூடயே போயிருக்கலாம் போல இருக்கு. ஸோ அவர் வந்து நம்ம ஜென்னை காப்பாற்ற இந்த இடத்துல இந்த படமும் முடியுது. நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி இது ஒரு உண்மை சம்பவம். அந்த ஒரு ஆங்கிள் இருந்து நம்ம படத்தை பார்த்தோம்னா உண்மையிலே இது ரொம்பவும் ஸ்கேரியான ஒரு படம் தான். எதுக்கு ப்ரொப்போஸ் பண்ணதுக்காக இந்த மாதிரியான ஆபத்தான இடங்களுக்கு போறாங்கன்றது தெரியல. பட் இந்த மாதிரி அன்பார்ச்சுனேட்டான ஈவெண்ட்ஸ் நிறைய இருக்கு. அதை பேஸ் பண்ணி நிறைய படங்களும் இருக்கு. அந்த ஃபீலை கொடுத்தாங்களா, அந்த பயத்தை நமக்கு காமிச்சாங்களான்றது தான் விஷயமே. அந்த பயமும் ஃபீலும் உங்களுக்கு வந்துச்சா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. So once again this is your Tamil voice over channel. நான் உங்கள் யாரோ அர்ஜுன் யாரோ. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம்.